Hello friends, வணக்கம். Welcome to Malathy's Hot Kitchen. Friends, நம்ம வீட்டில் பூரி சமைச்சோம்னா சைட் டிஷ்ஷாக சன்னா மசாலா, சாம்பார், சட்னிலாம் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் பூரிக்கு urulaikilangu masala மாதிரி ஒரு சூப்பரான காம்பினேஷன் இருக்கவே முடியாது. நாம் இன்னைக்கு அந்த உருளைக்கிழங்கு மசாலாவை ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
சரி வாங்க, அது தேவையான பொருட்களை பார்த்துப்போம். நான் அரை கிலோ உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்திருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று, மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு, மூணு பச்சை மிளகா, ஆறு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியை நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டேபிள் ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, தேவைக்கேற்ப உப்பு. இப்போ வாங்க நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாயம் வச்சாச்சு. கடாய் சூடாகட்டும். கடாய் சூடாயிருச்சு. நான் ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துப்போம். இது கூடவே நறுக்கின இஞ்சியை சேர்த்துப்போம். முந்திரி பருப்பு சேர்த்துப்போம். கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். நம்ம எடுத்து வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். பச்சை மிளகாய் நான் ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூடவே வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு வெங்காயம் நீல வாக்கில் தான் கட் பண்ணி போடணும். கருவேப்பிலை சேர்த்துப்போம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும், கோல்டன் ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. அதை வரைக்கும் கேஸை சிம்மில் வச்சுட்டு வதக்கி விட்டுட்டே இருங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச மஞ்சள் உப்பு சேர்த்துப்போம். மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்பு. கிளறி விட்டுப்போம். கிளறி விட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்கு மசாலாக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம்.
இந்த அளவுக்கு போதும். இந்த வெங்காயம் ஒரு அஞ்சு நிமிஷமாக நம்ம வேக விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிப்போம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நீங்கள் மசாலா செய்யும் போது வெங்காயத்தை வேக வச்சு தான் செய்யணும். இல்லைன்னா சாப்பிடும் போது வாயில் சவுச்சோன்னு மாட்டோம். இப்போ வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கை சேர்த்துப்போம். கிளறி விட்டுப்போம். இந்த உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம மசைச்சு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒன்றும் பாதியமாக மசைச்சு விட்டுருக்கேன். நீங்கள் ரொம்ப மசைச்சு விட்டீங்கன்னா இந்த மசாலா குழம்பு மாதிரி ஆகிடும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒன்றும் பாதியமாக இருந்ததுன்னா அந்த உருளைக்கிழங்குலாம் வச்சு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்க போகிறோம். தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி போட்டிருக்கேன். கிளறிப்போம். நம்ம எதுக்காக தக்காளி ஆட் பண்ணுறோம்னா, இந்த தக்காளி சேர்க்கும் போது சாப்பிட்றதுக்கு அந்த புளிப்பு தன்மை ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்களுக்கு தேவைன்னா லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். சில பேருக்கு ரொம்ப புளிப்பு தேவைப்படும், ஆனால் லெமன் சேர்த்துப்பாங்க. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்துப்போம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. நம்மளுடைய சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் urulaikilangu masala ரெடி. இப்போ நம்ம பூரி சப்பாத்தியோட வச்சு ஒரு கட்டு கட்ட வேண்டியது தான். இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் urulaikilangu masala எப்படி சமைச்சோன்னு பார்த்துருப்பீங்க. நான் இன்னொரு வீடியோவில் பூரி எப்படி உப்பலாக சாஃப்டாக சமைக்கிறதுன்னு காட்டுறேன். Until then, thank you, bye.